ஒட்டன்சத்திரத்தில் போலியான வாரிசு சான்றிதழை பயன்படுத்தி நில அபகரிப்பு செய்ததாக புகார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் புறவழி சாலையில் 81 சென்ட் நிலத்தை 50 வருடங்களுக்கு முன்பு குப்பண்ணா கவுண்டர் என்பவர் திண்டுக்கல் கூட்டுறவு சங்கத்தின் வாயிலாக ஏல சாசன முறையில் 1952வது வருடம் பத்திரம் பதிவு செய்து வாங்கியுள்ளார். தற்பொழுது குப்பண்ணா இறந்துவிட்டதால் இந்த நிலத்தின் வாரிசுகளான நல்லசாமி, தங்கவேல், சுப்பிரமணி ஆகிய 3 பேரும் இந்த நிலத்தை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் சில மாதங்களுக்கு முன் போலி வாரிசு சான்றிதழை பயன்படுத்தி இந்த நிலத்தை நாட்ராயன் என்பவர் நில அபகரிப்பு செய்து வேறு ஒருவருக்கு 18/2/2025 அன்று பதிவு செய்து கொடுத்ததாக தெரிகிறது. மேலும் வாரிசுதாரர்கள் உடனடியாக வட்டாட்சியர் சஞ்சய் காந்தியிடம் மனு கொடுத்தனர். மனுவை விசாரித்த வட்டாட்சியர் நாட்ராயன் பதிவுத்துறையில் கொடுத்தது போலியான வாரிசு சான்று என உறுதிப்படுத்தியுள்ளார். ஆகவே உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் முதல்வர் பத்திரப்பதிவுத்துறைக்கு உத்தரவிட்டு பத்திரப்பதிவை ரத்து செய்து எங்கள் நிலத்தை எங்களுக்கே மீட்டு தர வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர்.
உள்ளது. என்னுடைய நிலத்தை 1952வது வருஷம் என்னுடைய தாத்தா திண்டுக்கல் கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் ஏலம் எடுத்து அது முதல் இதுவரை நாங்கள் தான் அதை வைத்து அனுபவித்துக் கொண்டிருந்தோம். இப்பொழுது இரண்டாவது மாதம் 2025இல் நாட்ராயன் என்பவர் போலியான வாரிசு சான்று மூலமாக இதை பத்திரப்பதிவு செய்து நிலத்தை எங்கிட்டிருந்து அபகரித்து கொண்டார்கள். அது முதல் நானும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் வருவாய் அதிகாரி, நில அபகரிப்பு பிரிவு, காவல்துறை கண்காணிப்பு, மாவட்ட பதிவாளர் அனைவருக்கும் மனு செய்தும் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் மட்டும் இது போலியான வாரிசு சான்று மூலமாக தயாரிக்கப்பட்ட ஒரு பத்திரப்பதிவு தான் என்றும் இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கலாம் என்றும் காவல்துறைக்கு அவர் தபால் மூலமாக அனுப்பியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுக்கு மீட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்குமாறு தாழ்மையுடன் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த இடத்துக்கு எத்தனை பேர் சொந்தக்காரவங்க இருக்காங்க?
இந்த இடத்திற்கு கிட்டத்தட்ட 50 பேர் சொந்தக்காரர்களாக உள்ளார்கள்.
எல்லாம் இதே ஊரில் தான் இருக்காங்களா?
எல்லாம் இதே ஊரில் தான் இருக்காங்க.
தமிழக முதல்வர்கிட்ட நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறீங்க.
ஆமாம்.